அனைவருக்கும் நெருக்கம் ஏற்பட்டிருக்கிறதா என்று கேட்பவர்களுக்கு நான் கூறிக்கொள்வது தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதியை தரமாட்டோம் தரமாட்டோம் கூறிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசோடு நம் தலைவர் இணைந்து போகக்கூடியவரா தொடர்ந்து தமிழகத்தின் குரலாக தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய நிதிக்காக தளபதி உங்களோடு நின்று போராடுவார்கள் அருந்ததியர் சமுதாயத்திற்கு மூன்று சதவீதம் உள் ஒதுக்கீடு வழங்கிய உச்சநீதிமன்றம் தீர்ப்பிற்கு உறுதுணையாக இருந்த திமுக அரசிற்கு கோவில்பட்டியில் ஆதி தமிழர் பேரவை சார்பில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் கனிமொழி எம்பி பேச்சு கட்டுவதற்கான உத்தரவை அதற்கான அனுமதியை அளித்தவர் கலைஞர் அவர்கள் அதே அந்த மணிமண்டபத்திலே ஒரு சிறப்பான நூலகத்தை உருவாக்கி தந்திருக்கக்கூடியவர் நம்முடைய முதலமைச்சர் நான் தளபதி மணிமண்டபமும் நூலகமும் அவர் பெயரை உருவாக்கி இருக்கக்கூடிய எத்தனையோ தியாகங்களை நாம் போர்க்களத்தில் சந்தித்திருக்கிறோம் அவருடைய பெயரே ஒண்டி வீரன் ஒண்டி வீரன் ஒரு வீரன் பனிரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து தோல்வி அடைய செய்ய கூடிய ஒரு மாதீரன் பிரிட்டிஷ் படைகள் திரும்பவும் தான் இருந்த இடத்திற்கே தோல்வியோடு திரும்புகிறார் இப்படி இத்தனை போராட்டங்கள் இத்தனை வீரர்களுடைய அந்த ரத்தமும் கண்ணீரும் வேர்வையும் போர்க்குணமும் வீரமும் சொரிந்து பெறப்பட்ட உரிமை சுதந்திரம்தான் இன்று நாம் பெற்றிருக்கக்கூடிய சுதந்திரம் இருக்கக்கூடியவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ மனசாட்சி உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும் இந்த மண்ணிலே இந்திய மண்ணிலே போராட்டம் முதலிலே தீயாக எரிந்து இந்தியாவை உருவாக்கியது என்பதை அத்தனை பேரும் ஆனால் இவ்வளவு பெரிய தியாகத்தைச் செய்த சமூகம் இன்னும் மேன்மை அடையவில்லை அவர்களுக்கான உரிமை கிடைக்கவில்லையே என்ற அந்த உணர்வோடு தான் தவறையோடுதான் கலைஞர் அவர்கள் அதற்காக உள்ளூர் உருவாக்க வேண்டும் என்று நினைத்த உருவாக்கி தந்தார்கள் நிறைய பேர் இன்று நிறைய கருத்துக்களை சொல்லிக்கொண்டிருக்கிறார்கள் இது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடையே கருத்து வேறுபாடுகளை உருவாக்கி விடும் என்று கூறுகிறார்கள் நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன் ஒரு குடும்பத்திலே ஒரு தாய்க்கு நான்கு குழந்தைகள் அந்த அது எந்த தாயாக இருந்தாலும் அந்த ஐந்து குழந்தைகள் மீதும் ஒரே அளவு அன்பையும் பாகத்தையும் காட்டக்கூடியவல்லாம் ஆனால் அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு குழந்தை முனர நலமில்லாத குழந்தையாக இன்னும் உணவு தேவையே இருக்கக்கூடிய குழந்தையாக உற்சாகம் தேவையே இருக்கக்கூடிய குழந்தையாக உதவி தேவையாக இருக்கக்கூடிய குழந்தையாக இருந்தால் அந்த தாய் நிச்சயமாக அந்த குழந்தைக்கு ஊரோட அன்பையும் கொடுப்பாங்க அதே செய்தவன தல வெற்றங்கறவர்

ஒரு சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் இடஒதுக்கீட்டை மூன்று சதவீதம் கொண்டு வந்த பிறகு கணக்கான மருத்துவர்களாக பல்வேறு இடங்களிலே மிகப்பெரிய பொறுப்புகளிலே இருக்கக்கூடியவர்களாக அரசு பதவிகளிலே அமர்ந்திருக்கக்கூடியவர்களாக உருவாக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதுதான் தலைவர் கலைஞர் என்றாலே போராட்டம் என்பதுதான் அவருடைய மறுபே தனக்கு பிறகுப்பட வேண்டிய இனத்திற்கு கூட போராடிய ஒரு தலைவர் ஒன் என்றால் அந்த தலைவர் தலைவர் நம்மை விட்டு அவர் நீங்கிய பிறகு அவர் பெற்ற முதல் வெற்றி தனக்கான இடம் அவர் பெற்றிருக்கக்கூடிய இரண்டாவது வெற்றி இந்த வழக்கி பெற்றி தலைவர் தலைஞரவர்களின் வழியிலே தந்தை பெரியாரின் வழியிலே பேரறிஞர் அண்ணாவின் வழியிலே இன்று ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் நம்முடைய இன்று கூட சில செய்தியாளர்களை பார்த்து கேட்டார்கள் ஏனென்றால் தலைவர் கலைஞருடைய நாணயத்தை வெளியிடுவதற்காக மத்திய அமைச்சர் ஒருவர் வருகிறார் அவங்க தான் வெளியிட முடியும் வேற யாரும் வெளியிட முடியாது அதனால் அவர் வருகிறார் ஒரு சில இடங்களிலே சில நல்ல மனிதர்களும் இருப்பார்கள் அப்படிப்பட்ட ஒருவர் தான் அன்று வந்த திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் அவர் மனம் திறந்த தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி பேசுகிறார் பாராட்டுகிறார் அதன் பிறகு பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள் இருக்கக்கூடிய பாஜகவிற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு நெருக்கம் ஏற்பட்டிருக்கிறதா என்று நான் தொடர்ந்து பிஜேபியை விமர்சனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் அவர்களை எதிர்க்கக்கூடிய முதல் குரலாக எழக்கூடிய குரல் நம்முடைய முதலமைச்சர் அந்த குரலை அந்த எதிர்ப்பை எப்படியாவது பழுத்தை நிறுத்திவிட வேண்டும் அந்த குரலை நிறுத்திவிட வேண்டும் என்பதற்காக இன்று தமிழகத்திற்கு வர வேண்டிய எந்த நிதியுமே தரமாட்டோம் தரமாட்டோம் என்று நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒற்றிய அரசோடு தலைவர் கலைஞரின் மகன் தலைவர் கலைஞரின் ஆட்சியின் நீட்சியாக ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தலைவரி அவர்கள் அவர்களோடு இணைந்து போகக்கூடியவரா என்ற கேள்வியை இப்படி கேள்வி கேட்பவர்களை நோக்கி நான் வைக்கிறேன் தமிழர்களின் உரிமைகளை ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் உரிமைகளை எப்படி நீதிமன்றம் வழக்காடு உச்ச நீதிமன்றம் வரை சென்று உங்களுக்கான நீதியை நியாயத்தை நம்முடைய முதலமைச்சர் பெற்று வந்திருக்கிறார்களோ அதே போல தொடர்ந்து தமிழகத்தின் குரலாக தமிழகத்திற்கு நீதி கிடைக்கக்கூடிய ஒரு போராளியாக இங்கே ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் குரலாக தலைவனாக தொடர்ந்து தளபதி அவர்கள் போராடுவார்கள் உங்களோடு என்று போராடுவார்கள்